இது நம்ம ஏரியா.
Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம channel Chennai to U S A. So நேற்று வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோவில். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வைஷாந்தோட என்ன சொல்கிறது, இந்த செவன் இயர்ஸாக அவனுக்கு கிருஷ்ணர் வேஷத்தை தான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கொலேஜாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிடையாது, சும்மா ஊருக்கு போயிருந்தப்போ இந்த செட்டெல்லாம் அவர் வாங்கினார். ஸோ போடலான்னு சொல்லி போட்டு எடுத்தது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ எனக்கு எங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோஸ்க்கு வந்து அது செகண்ட் ஒன். ஸோ அப்போ வந்து அவன் ப்ரீ ஸ்கூல் போய்கிட்டு இருந்தான். ஸோ வீட்டுக்கு வீட்டில் இதெல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கூலில் எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம். கூட ஒரு குட்டி ராதை வேறு இருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டையும் செகண்டையும் சேர்த்து வச்ச ஒரு காலேஜ். இது வந்து தேர்ட் இயர். ஸோ தேர்ட் இயரும் அதே வீட்டில் அதே ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தான். ஆனால் கெட்டப் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி. ஸோ இது மூணு வருஷத்தை சேர்த்துன ஒரு காலேஜ். இது வந்து ஃபோர்த் இயர், நாங்கள் புது வீடு தாளம்பூர் வீட்டில் போயிட்டு எடுத்தது. இது அந்த நாலு வருஷத்து காலேஜ். இது யூஎஸில் வந்து ஃபஸ்ட் இயர். இது அந்த அஞ்சு வருஷத்தை சேர்த்துனது. இது வந்து சிக்ஸ்த் இயர், போன வருஷத்தோடது. ஸோ போன வருஷம் வந்து என்ன சொல்கிறது, பேட்டெல்லாம் வச்சு கிருஷ்ணர் ஒரு மாடர்ன் கிரிக்கெட் கிருஷ்ணராக இருந்தார். ஸோ இது வந்து அந்த ஆறு வருஷத்தை சேர்த்துன காலேஜ். ஸோ இனிமேல் இந்த வருஷத்துக்கு இந்த இந்த அன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க.
ஸோ ஈவினிங் ஒரு மூணு மணி ஆச்சு. வடைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு மேலேயும் ஊறினா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வத வதன்னு இருக்க மாதிரி இருக்கும். கிறிஸ்பாக வேணும்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சே எடுத்து அரைச்சிட்டிங்கன்னா தான். ஸோ கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் இந்த பருப்பை அரைச்சிக்கலாம். ஸோ பருப்பு கூட உப்பு
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன்.
வேணாம், தனியாக கீழே போகக்கூடாது.
எக்ஸ்ப்ளோர் நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ம்
கொத்தமல்லி வேற, இல்ல கொத்தமல்லி தழை வேற வேற ஒண்ணு.
அதுக்கப்புறம் பூண்டு, கொத்தமல்லி காஞ்சிருச்சுன்னா அது வேற, தலையா இருந்துச்சுன்னா அது வேற.
ஆ, ரெண்டுமே வேற. நான் சாப்பிடணும்.
நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி
Next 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 next.
மிளகாய்.
ஏன் ஸ்னீக்கர்ஸ் தீர்ந்துச்சு?
நான் சாப்பிட்டேன், அதனால தீர்ந்துருச்சு.
நீ ரெண்டு சாப்பிட்டீங்களா?
ஸோ ரெண்டு போடலாமா மூணு போடலாமா? ஒரு போடுவோம்,
எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு.
அவ்வளோதான். இப்போ இதை அறுத்து எடுத்துக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம், அரைச்சி. ஸோ அரைச்சாச்சு. So transfer it to a bowl.
Bowl.
ஸோ நல்லா கோர்ஸாக அரைச்சிருக்கேன். நம் ரொம்ப வந்து கொல கொலன்னு அரைக்காமல் ஒன்று ரெண்டு வந்து அப்படியே இருந்துச்சுன்னா தான் வடை சாப்பிட்றப்போ வந்து அப்படியே கிறிஸ்பாக மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
நெக்ஸ்ட் இது நெக்ஸ்ட் இது காமி.
Vaishanth wanted to show something.
நான் தான் இந்த லீஃப் வந்து கொண்டு வந்தேன். டாடி வந்து ஏன் எங்கடா கொண்டு வந்து செமையா இருக்கு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஒர்க் டாடி ஆக்சுவலி ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் தான் காமிச்சேன். அங்கே மம்மி மேங்கோ ஜூஸ் செஞ்சிருக்காங்க. நான் இப்போ கொஞ்சம் குடிக்க போறேன். செம்மையா இருந்துச்சு.
குடிக்காம சொல்ல வராடே.
நான் இதுல குடிக்க செம்மையா இருந்துச்சு.
இருந்துச்சுங்கிறது வந்து பாஸ்ட், இருக்குங்கிறது ப்ரெசன்ட். இப்போ குடிச்சிட்டு சொல்றேன்னா இருக்குன்னு சொல்லணும். நேத்து சாப்பிட்டதை பத்தி சொல்லணும்னா இருந்துச்சுன்னு சொல்லணும்.
பாஸ்ட் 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 டென்ஸ். இப்போ நான் குடிச்சிட்டேன். இப்போ நான் குடிக்க போறேன். செம்மையா இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் இருக்கு. Bye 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 bye. Next mummy இந்த ஃபெதர் முடிச்சுட்டாங்க. செம்மையா இருக்கு மம்மி செ மம்மி பண்ணது. இங்கே பாருங்க,
இப்போ நீங்க என்னத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க?
இது காமிக்கிறக்கு டாடி நிறைய ஐடியா கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு ஒரு ஐடியா தான் பண்ணோம். ஒன்று வந்து மம்மி லீஃப் கலர் பண்ண சொன்னாங்க. ஒன்று டேடி புக்கில் போட்டு சொன்னாங்க. இல்லை டேடி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த மூணு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறது தெரியல.
அதனால ஆடியன்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் உன் சஜஷனை.
ஆமாம், ஏதாச்சும் இந்த லீஃப் வச்சு பண்ணா கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
நான் பார்த்து நானே இது பண்ணிக்கிறேன்.
அந்த அளவுக்கு வந்துட்டு நீ. ஆ சரி, ஓடி கிளம்பி.
கிளம்ப மாட்டேன். நான் திருப்பி வச்சு அட்வென்ச்சர் பண்ணிட்டா
அட்வென்ச்சர் ஒன்றும் பண்ண முதல்ல ஜூஸை குடி.
அட்வென்ச்சர்.
ஸோ வடைக்கு பருப்பை அரைச்சாச்சு, வெங்காயம் கட் பண்ணியாச்சு, கொத்தமல்லி, ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினாவும் போடுறேன். அண்ட் ரொம்ப தின்னாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம உருட்டுறப்போ போடுறப்போல வந்து வெங்காயம் வந்து தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்கும், அந்த ரீசனுக்காக. ஸோ காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் போட்டே அரைச்சாச்சு, உப்பும் போட்டே அரைச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது ரெண்டையும் போட தேவையில்லை. அண்ட் எக்ஸ்ட்ரா வந்து செரிமானம் ஆகிறதுக்காக சோம்பு.
அப்பப்போ அங்கே கடிக்கிறப்போ நல்லாயிருக்கும். ரெண்டு மற்ற தொந்தரவுகள் வராமல் இருக்கிறதுக்காகவும் பெருங்காயம், அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சு உருட்டி போட்டு எடுத்தோன்னா சும்மா கார வடை, பருப்பு வடை பட்டாசா இருக்கும்.
மாதிரி கமலஹாசன் மாதிரி இருக்கும்.
பருப்பு வடை எதுக்கு உனக்கு கமலஹாசன் மாதிரி இருக்கு?
ஆமா, செம்மையா கமலஹாசன் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். உருட்டி வச்சிட்டோம்னா
உருட்டி வச்சிட்டோம்.
எனக்கு வந்து எப்பவுமே குட்டியா இருந்தால் தான் பிடிக்கும் வடை, பெருசா இருந்தால் பிடிக்காது. அதனால குட்டி குட்டியா உருட்டி வச்சிடலாம்.
ஏன்
இங்கே தாத்தா ஊருக்கு போனோம்னா வேலூர்ல ஒரு கடை இருக்கும்.
வேலூரா?
ம் தாத்தா ஊர் என்ன இடையாரா? இடையாறு பக்கத்துல வேலூர் ஒரு வேலூர்ல வந்து ஒரு வடை கடை இருக்கும். அங்க வந்து குட்டி வடை, குட்டி பஜ்ஜி, குட்டி போட்டா போடுவாங்க.
வேலூரா?
சூப்பரா இருக்கும் குட்டி வடை. அந்த கடை பேரே குட்டி வடை கடை. அதனால தாத்தா வேலூர் போனாங்கன்னா கண்டிப்பா அதை வாங்கிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவோம். நானும்
இது
தானி மாவு.
கொண்டு வந்துட்டு எப்படி
ஸோ வடைக்கு உருண்டை உருட்டியாச்சு. sundal ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு. ஸோ ஸ்வீட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டில் பாயசம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சேமியாவை வச்சு கேசரி மாதிரி செய்யலான் இருக்கேன். ரவா கேசரிக்கு பதிலாக semiyakesari. ஆனால் இது வந்து எனக்கு சேமியாவா சேவையான்னு டவுட்டாக இருக்குது. பாக்கெட்லேருந்து பிரித்து கொட்டிட்டேன். இப்போ வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில. சரி எனவே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படி வருதுன்னு தெரில, பார்க்கலாம். So the semiya so called kesari பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா சாமி கும்பிடணுங்கிறதுக்காக சாப்பிட்டு பார்க்கல. ஸோ சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன் எப்படி வந்துருந்துச்சுன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இன்னும் முடியல, இன்னும் முடியல, வெயிட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம surprise தான் பண்ணணும்.
Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் கிடையாது, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வெயிட், என்ன சொல்லிருக்கீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து
வெயிட், நான் சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மாமா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுண்டலும் வேக வச்சு வெந்துருச்சு.
Thanks for Stay tuned for, for another video. Until then, bye from Sophia.
Bye from Vaishanth.
Ta-da!
Tada. இந்த sundal ல என்ன பிரச்சனைனா, ஒரு விசில் விட்டா சிலது வந்து நல்லா வெந்துருது, சிலது வந்து கொஞ்சம் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. அதே ரெண்டு விசில்லாம் விட்டோம்னா மொத்தமாகவே குழஞ்சிருது.
Don't
ஸோ இதை இன்னுமே தாளிக்கணும். அப்புறம் வடையை பொரிச்செடுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கிருஷ்ணரை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். போய் குளிக்க போகிறோம் நம்ம.
நான் குளிக்க மாட்டேன்.
ஒழுங்கா வந்துரு.
கொஞ்ச நேரம். One,
So sweet ready, vadai
two, four.
ready, sundal ready. இப்போ வந்து பாதம் வைக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணணும். ஸோ யூஸ்வலாக நான் வந்து மைதா மாவும் அரிசி மாவும் கலந்து போடுவேன். இந்த தடவை இட்லி தோசை மாவையே போட்டு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரில. கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்துக்கலாம், இல்லை ரொம்ப கெட்டியமாக இருக்கும். இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம கிருஷ்ணருக்கு போடக்கூடிய ஆபரணங்கள். ரெண்டு வருஷமா இதுவே கண்டினியூ பண்ணியாச்சு. போன வருஷத்துக்கு போன ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் தான் இங்கே யூஎஸ்ல ரெண்டு வருஷம் ஃப்ளவர்லாம் இல்லை.
ரெண்டு வருஷம்லாம் இல்ல.
இந்த வருஷம் வந்து ஃப்ளவர் அடிஷ்னல்.
Additional. Hey, wait, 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 wait.
And இதெல்லாம் வந்து ஸ்வர்ண ஆபரணங்கள் அனைத்தும், எதுவுமே தங்கம் கிடையாது.
Hey, hey, hey.
Hey, wait here. Hey, hey, mommy. Hey, hey, hey.
ஏன்டா ஏன் இந்த வருஷம் வேணாம், வருஷம் வருஷம் இதே போடுறோம்னு சொல்லி அங்கவஸ்திரமா அதுக்கு பேர் என்னதுமோ கட்டுவாங்கல்ல, அது மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Hmm. Veshti.
அது எப்படி கட்டுறதுன்னு தெரியல,
அதனால வீடியோ பார்க்க மம்மி.
அதனால வீடியோ பார்க்குறேன்.
கிளம்பி
திரும்ப திரும்ப. ம் ஓகேவா? நடக்கிறது கஷ்டமா இருக்கா?
ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கப்பவே, வேர்த்து ஒழுகாமல் இருக்கப்பவே ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க.
ஒரு ஸ்டெப்லயே அந்த ஸ்டெப் போடணுமா? ரெண்டு ஸ்டெப்பா?
ரெண்டு காலும் உள்ள வைங்க. சிரிச்சுட்டே போங்க வீட்டுக்கு. ஆ, அந்த காலையை வைங்க. ஆ, அப்படியே நடங்க. ம், மறுபடியும் வெயிட் பண்ணாங்க, வெயிட் பண்ண.
டேய், டேய், டேய்.
இது வங்கி எடுத்துக்கலாம். மறுபடியும் வைங்க.
கால் மட்டும் வைக்கணுமா?
ஆ
இந்தா. ம். ஃப்ரண்ட்ல டேடி இந்த கை வந்து ஃப்ரண்ட்ல, இந்த கை வந்து பேக்ல. ஓகே, அவ்வளவுதான்.
ரெண்டு பேர்ல யாரு பார்த்தா?
டேடி.
கொஞ்சம் கீழே கொஞ்சம் தெரியணும், பேச மறைக்க கூடாது, அவ்வளவுதான். கால் வந்து மடக்கணும் சைடுல.
அவ்வளோதாங்க, கிருஷ்ணர் வந்துட்டார், சாமி கும்பிட்டாச்சு. கீழே போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, இந்த கோகுலாஷ்டமி இப்படி போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned for another updated and interesting video. Until then, bye from Soumya. Tada!